வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில தங்காலை வீரகெட்டிய என்ற இடத்துல தன்னுடைய பூர்வீக வீட்டில் தங்கியிருக்கும் மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய நண்பர்கள், ஆதரவாளர்கள், கட்சி உறுப்பினர்களுக்கு சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அது பற்றிய தகவல் உண்டு. மற்றும் சிறு கட்சி உறுப்பினர்களான விமல் வீரவன்ச தன்னுடைய நண்பர் உதய் கம்மன் பிளவுக்கும் தனக்கும் தாங்கள் கைது செய்யப்படுறதை உணர்ந்து கொண்டவர்கள் போல சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம். அது பற்றின செய்தி ஒன்று. மற்றது முன்ன நாள் அரசாங்கங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னம் இருந்த அரசாங்கங்கள்ல இருந்தவர்கள் நிறைய வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்ததாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச கையோட நிறைய வாகனங்கள் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாலும் மற்றது காலி முகத்திடலிலும் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது, உங்களுக்கு தெரியும். அப்போ அதை அதுக்கு பிறகு மற்ற மற்ற அமைச்சு அலுவலகங்கள்லையும் கொண்டு வந்து கணக்கு வாகனங்களை விட்டுட்டு எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டணும். அரசாங்கத்தின் பதிவில் உள்ள வாகனங்கள் எல்லாம் இந்த அமைச்சர்களாலும் அமைச்சர்களின் கையாட்களாலும் பாவிக்கப்பட்ட வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது என்று நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் அது நடக்க இல்லை. இன்னும் நிறைய வாகனங்கள் போலி ஆவணங்கள் தயாரித்து இன்றைக்கு வேற வேற நம்பர் பிளேட்டுகளை பதிச்சு பாவனையில புது இருக்குது என்று சொல்லியும் புழக்கத்துல விடப்பட்டு இருக்கிறதாகவும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு களவுகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மோசடிகளும் இப்பதான் வெளியில வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றின செய்தி ஒன்று. Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி இன்னும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கோ, ஒரு லைக் கொடுத்துடுங்கோ. உங்களுடைய கொமெண்டுகளை, உங்களுடைய பின்னூட்டங்களை, உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கால வீரகெட்டிய என்ற இடத்துல தன்னுடைய வாசஸ்தலத்தில் இருக்கிறார். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் வந்து வந்து போய் கொண்டிருக்கணும். அந்த இடத்துல தன்னுடைய கருத்தை சொல்றார். இந்த அரசாங்கம் பழி வாங்குற வேலைகளை செய்து கொண்டிருக்குது. அதே நேரத்துல சிங்கக்கொடியின் நிழலில் உள்ள இந்த நாட்டுக்கு என்னவாவது ஒரு துன்பம் வருமாக இருந்தால் தான் பொறுத்து கொண்டிருக்க மாட்டேன் என்று சொல்லியும், இந்த துன்புறுத்தலுக்கு மத்தியிலும் நான் நிமிர்ந்து எழுந்து நிற்பேன், இந்த நாட்டுக்கு ஏதாவது துன்பம் வருமாக இருந்தால் இந்த நாளும் நான் அதை ச சகித்து கொள்ளப் போவதில்லை, நான் அப்படித்தான் இந்த நாட்டுக்காக உழைச்சு இந்த நாடும் மக்களும் என்று சொல்லி நினைச்சு வாழ்ந்து கொண்டிருந்த நான் இனியும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டேன். இன்றைய காலகட்டத்துல பழிவாங்கல்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்படியான நேரத்துல இந்த சிங்கக்கொடியின் நிழலில உள்ள இந்த நாட்டுக்கு ஏதாவது துன்பம் வருமாக இருந்தால் நான் கிளர்ந்து எழுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு சவாலாக இருக்கிறவர்களை பார்த்து பார்த்து பழிவாங்கலுக்கு கைது செய்து கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம்.
அதை எதிர்த்து ஜனநாயக ரீதியில நீங்கள் எல்லோரும் போராட வேணும் என்று சொல்லி இந்த தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சொல்றார், இளைஞர்களுக்கு ஆதரவாளர்களுக்கு சொல்றார். அப்ப இந்த ஜனநாயக ரீதியில நீங்கள் போராட வேணும் என்று சொல்லிக்குள்ள ஒரு கருத்தை அவர் வெளி வெளிப்படுத்துற மாதிரி இருக்கின்ற மாதிரி என்று சொன்னால், இந்த இப்ப இருக்கிற அரசாங்கம் அது ஜனநாயக ரீதியான அரசாங்கம் அல்ல, அது ஒரு சர்வாதிகார அரசாங்கம் என்ற மாதிரி வெளிப்படுத்துற மாதிரி தான் சொல்றார். இந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லோரையும் தேடி தேடி கைது செய்து ஆனபடியால் நீங்கள் எல்லோரும் போராட வேணும், ஜனநாயக ரீதியாக போராட வேணும். ஒரு விரைவிலே ஒரு சூறாவளி ஒன்று அடிக்க இருக்கிறது, அந்த சூறாவளி அடிக்க தான் இந்த அரசாங்கம் உணர்ந்து கொள்ளும் என்று சொல்றார். என்ன மாதிரி என்றால், இந்த அறக்கலியை போல ஒரு போராட்டத்தை விரும்பினோம் இந்த அரச அரசியல் முன்னாள் அரசியல்வாதிகள் விரும்பினும் அறக்கலியை போல ஒரு போராட்டம் பெறணும். போராட்டம் பெறாமலுக்கு தேர்தல் மூலம் இனி இப்போதைக்கு ஐந்து வருடங்கள் நான்கு வருடங்கள் சென்றால் தான் தேர்தல் வரப்போகுது. இது வரைக்கும் தாங்கள் தப்பி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அறக்கலியை போல ஒரு போராட்டத்தை உருவாக்கினால் ஒழிய மற்றும்படி தாங்கள் தப்பி இருக்க இயலாது என்றதுதான் அந்த கருத்து. அவர் சொல்ற கருத்து என்ன என்று சொன்னால், ஜனநாயக ரீதியில நீங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட வேணும் என்று சொன்னால் ரோட்டுக்கு வாருங்கோ என்றதுதான் அந்த கருத்து. இன்னும் இன்னும் சொல்லிக்கொள்ற என்ன மாதிரி என்று சொன்னால், நான் இந்த நாட்டு மக்கள் சுதந்திரமாக சுவாசிக்க வேணும் என்றதுக்காக நீண்ட ஆண்டுகள் நீண்ட வருடங்கள் இந்த நாட்டிலே ஒரு தரப்பினருடன் போர் புரிந்த ஒருவர் தான் நான் என்று சொல்லியும், அப்படியான இருண்ட காலங்களில் காணாமல் போனவர்கள் பற்றி புகார் அளிக்கிறதுக்காக ஐநா மனித உரிமை ஆணையம் வரைக்கும் சென்று குரல் கொடுத்து வந்த ஒரு ஆள் தான் நான். ஆனபடியால் நான் இனியும் சும்மா அமைதியாக இருக்க போறதில்லை. இந்த அரசாங்கம் எவ்வளவுக்கு எவ்வளவு சவாலாக இருக்கிறதோ அதுக்கு எதிராக தான் போரா போராடுறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஆதரவாளர்களை அவர் தன்னோட அரவணைக்கிற மாதிரி தான் கூப்பிடுற மாதிரி அவர் குரல் கொடுக்குற மாதிரி இருக்குது அந்த கருத்து, அவருடைய கருத்து. இதே நேரத்தில் அரசாங்கத்தினுடைய தரப்பில் இருந்து ஒரு கருத்து வருகிறது. சுனில் ஹிந்திநெத்தி என்று சொன்ன ஒரு அமைச்சர் ஒரு கருத்தை சொல்றார் என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வாரதுக்கு முன்னம் ஆட்சிக்கு வாரதுக்கு முன்னம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வாக்குறுதிகளாக நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டு வந்தது. அந்த தேர்தல் வாக்குறுதி சொல்லி கொண்டது என்ன மாதிரி என்றால், ஒரு கருத்து, முக்கியமான கருத்து, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் முன்ன நாள் ஜனாதிபதி முன்ன நாள் மந்திரிமாருடைய சிறப்பு சலுகைகள் அத்தனையும் இரத்து செய்யப்படும் என்று நாங்கள் சொன்ன நாங்கள் அதை உணர்ந்து கொண்டு முன்னிய அரசாங்கத்தில் இருந்த ஜனாதிபதிகள் மந்திரிமார் அதை ஒழுகியிருந்தால், சரியாக அவர்கள் ஒழுகி நடந்திருந்தால் இந்த துன்பம் வந்திருக்காது. அதை புரிஞ்சு கொண்டு நடந்திருந்தால் இந்த துன்பம் வந்திருக்காது. அவர்கள் தோல்விற்ற உடனே தோல்வியுற்ற உடனே இப்படி ஒரு இந்த அரசாங்கம் ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தது. முன்ன நாள் ஜனாதிபதிகள் முன்ன நாள் மந்திரிகளை நாங்கள் சிறப்புரிமைகள் அத்தனையும் ரத்து செய்வோம் என்று சொல்லி சொன்னாங்கள். அவர்கள் வெளியேறி இருக்கணும். வெளியேறாத முடியாத பட்சத்துல தான் நாங்கள் அவர்களுக்கு சட்ட மூலம் ஒன்றை நிறைவேற்றி வெளியேற்ற வேண்டி வந்தது என்று சொல்லி சுனில் ஹெந்தி நெத்தி என்ற அமைச்சர் தன்னுடைய கருத்தை சொல்றார்.
நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றுறோம் ஒழிய இங்கே சர்வாதிகாரமாக ஒன்றும் செய்ய இல்லை. இந்த வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று முன்னைய அரசியல்வாதிகள் நினைச்சு கொண்டு அதுக்கு பற்றி ஒழுகி இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. முன்னைய அரசாங்கங்கள் சொல்லுற தேர்தல் வாக்குறுதி மாதிரி தான் இதுவும் இந்த வாக்குறுதியும் இருக்கும் என்று சொல்லி இவர்கள் நினைச்சதால வந்த தீங்குதான் இது என்று சொல்லியும் அப்படி ஏற்பட்ட அசௌகரியம்தான் இது. அதாலே அவர்கள் இப்ப இதை அனுபவிக்கணும். இதுல நாங்கள் ஒன்றும் சட்டத்துக்கு புறம்பாக ஒன்றும் செயற்படவில்லை. அரசாங்கம் வருவதற்கு முன்னம் நாங்கள் கூறிக்கொண்ட வாக்குறுதிகள் இப்படி இப்படித்தான் செய்வோம் என்று சொல்லி எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் அந்த கொள்கையின்படி இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நடந்து கொண்டிருக்குது என்று சொல்லி சுனில் ஹெந்தினத்தி என்ற அமைச்சர் நேற்று தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் விமல் வீரவன்ச இவர் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற மாதிரி தான் அவருடைய கருத்து இருக்குது. அவருடைய கட்சி வந்து ஒரே ஒரு ஆள், ஒரு மேன், ஒன் மேன் ஆர்மி என்ற மாதிரி தான் அவர் ஜேவிபி கட்சியில தான் நீண்ட நீண்ட காலமாக இருந்து அவர் குளிர்காஞ்சி கொண்டிருந்தவர். ஜேவிபி கட்சியிலிருந்து அவர் விலக்கப்பட்டு விட்டதுக்கு பிறகு இப்ப சுதந்திர தேசிய முன்னணி என்று சொல்லி ஒரு ஒரு மேன் ஒன் மேன் ஆர்மி மாதிரி ஒரு கட்சியை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு வேலை என்னன்னு சொன்னால் ஒரு புரோக்கர் மாதிரி செயல்படுறது. மஹிந்த ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் புரோக்கராகவும், மற்றபடி சந்திரிகா மற்ற மைத்திரிபால சிறிசேன இவர்களுடைய புரோக்கர் மாதிரி செயற்பட்டு தானும் அந்த அரசியல்ல குளிர்காகிறது தான் இவருடைய வேலையா இருக்குது. இப்ப வந்து முன்னைய அரசாங்கங்களுக்கு இவர்களும் மந்திரிமாராகவும் மற்ற ஆதரவாளர்களாகவும் இருந்து செய்த ஊழல்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு கைது செய்கிற நிலையில் இருக்குன்னு உடனே கடைசியாக அவர் ஆதரவளிக்கிறதுக்கு ஒரு தரம் இல்லை. ஏனென்றால் மஹிந்த ராஜபக்ச குடும்பம் அவ்வளவு நெருக்கடியில இருக்குது, ரணில் விக்ரமசிங்க அவ்வளவு நெருக்கடியில இருக்கணும், மற்ற முன்ன நாள் ஜனாதிபதிகள் எவரும் இவர்களை கையில பிடிச்சு தூக்கி விடுற அளவுக்கு இல்லை. அவர்கள் தாங்கள் தாங்கள் தப்பிக்கிறதுக்கான வழியை தேடிக்கொண்டிருக்க இவர்கள் கைவிடப்பட்ட நிலையில இருக்கணும். இப்போ கடைசியா அவர் நின்ன விமல் வீரவன்ச போய் நிற்கிற இடம் அங்கே என்றால் அஸ்கிரிய பீடம், மற்றது ம மல்வத்த தேரர்களை போய் நிற்கணும், நின்று காலில் விழுந்த மாதிரி தான். மல்வத்த பீடத்திலையும் அஸ்கிரிய பீடத்திலையும் போய் நின்று சொல்லினும் பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதாக கூறிக்கொண்டு வந்த இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய என்பிபி அரசாங்கம் இன்றைக்கு தேடி தேடி வேட்டையாடுது. எங்களை போல அரசியல்வாதிகளையும் தேசியவாதிகளையும் கொண்ட உள்ளுக்கு தள்ளுறதுக்காக எங்களுக்கு பா மோசமான நிலையை எடுத்துக்கொண்டு நிற்குது. அஸ்கிரிய மல்வத்த பீடாதிபதிகள் தான் நீங்கள் தான் அதை எடுத்து வை கருத்து எடுத்து வச்சு இந்த அரசாங்கத்துக்கு சொல்ல வேணும். பகிரங்கமாக கூற முடியாத பல வழிகளில் பழிவாங்கல்கள் நடந்து கொண்டிருக்கான். பகிரங்கமாக கூற முடியாமல் பல வழிகளில் பழிவாங்கல்கள் நடந்து கொண்டிருக்குது. இதை நாங்கள் விவரமாக வெளியில சொல்ல முடியல, பயமா இருக்குது. ஏனென்றால் ஆட்சியில் அவர்கள் இருக்கணும். ஆனபடியால் நீங்கள் தான் தய கூர்ந்து எங்களை காப்பாற்றுறதுக்கு பலி செய்ய வேணும். நீங்கள்லாம் தலையிட்டு அரசாங்கத்தோட தலையிட்டு எங்களுடைய கைதை தடுக்க வேணும் என்ற மாதிரி தான் காலில் விழாத குறையாக விமல் வீரவன்ச கேட்டுக்கொண்டிருக்கிறார். விமல் வீரவன்சனுடைய கூட்டாளி தான் உதய் கம்மன்பில. உதய் கம்மன்பில இன்றைக்கு நாட்டிலே இல்லை, அவர் வேறு ஒரு நாட்டிலே ஒளிச்சு பதுங்கி போயிருக்கிறார். அவர் எப்படியும் வந்தே ஆக வேணும் என்ற ஒரு நிலை இருக்குது. அதுக்கிடையில போய் இந்த மல்வத்தை அஸ்கிரிய பீடத்தினுடைய தலையாரிகளை பிடிச்சாவது ஏதோ ஒரு வழி செய்து தப்பிக்கலாம் என்ற நோக்கம்தான் விமல் வீரவன்சவுக்கு இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்று தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தியாக சட்டவிரோதமாக பாவிக்கப்படுற வாகனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நிறைய வாகனங்களை கொண்டு வந்து காலிமுகத்திடலிலும் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னுக்கும் விட்டுட்டு ஓடி இருக்கணும் கணக்கு அரசியல்வாதிகள். மந்திரிமாருடையதும் அவருடைய சகாக்களுடைய வாகனங்களும் ஒரு பொறுப்புணர்வு இல்லாமலுக்கு ஓடி திரிஞ்சிருக்குது. அந்த நேரம் அவைகளை ஆவணப்படுத்தி யார் யாருடையது என்று காட்ட முடியாமலுக்கு, ஏனென்றால் நம்பர் பிளேட்டும் இல்லை, பதிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு அரசாங்கத்தினுடைய நம்பர் பிளேட்டை முன்னுக்கு போட்டு ஓடி திரிஞ்சிருக்கணும். அப்போ போலீஸ் மறைக்காது. அப்படி இருந்த வாகனங்கள் இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு வரையறைக்கு கொண்டு வர போகுதுன்னு சொல்லி இந்த அரசாங்கம் வந்த உடனே கொண்டு வந்து காலிமுகத்திடலிலும் அமைச்சு அலுவலகங்களுக்கு முன்னாலேயும் கொண்டு வந்து விட்டுட்டு ஓடினவர். அப்போ ஓடினோடனே நிறைய நூற்றுக்கணக்கான வாகனங்கள் கைப்பற்றப்பட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தி அரசாங்கம் அதுக்கான அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்து அந்த வாகனங்களை இப்போ இந்த பிறகு புழக்கத்துக்கு விட்டுட்டுது. அப்போ நினை இந்த இன்றைக்கு ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷமாகி நினைச்சு கொண்டிருக்குது இந்த அரசாங்கம் எல்லா வாகனமும் கைப்பற்றப்பட்டு விட்டது என்று. அப்போ பார்க்க இப்பதான் தெரியுது, இன்னும் நிறைய வாகனங்கள், இன்னும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் போலி ஆவணங்களை தயாரிக்கப்பட்டு அதுகளுக்கு வேற ஒரு நம்பர் பிளேட்டு கொடுத்து புழக்கத்தில் விட்டிருக்கணும். இது யாருன்னு கேட்டால் இந்த பாதாள உலக குழுக்கள் ஒரு அரசாங்கத்து சவாலாக வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் இந்த பெக்கோ சமன் என்றவருடைய ஆதரவாளர்கள் இன்றைக்கு ஒரு துப்பாக்கியுடனும் துப்பாக்கி ரவைகளுடனும் இராணுவ சீருடைகளுடனும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு என்னென்று இதில் கிடைச்சது என்று தெரியல. இந்த அவர் கைது செய்து போட்டவர் விசாரிக்க அவர் யாருன்னு பார்த்தால் இந்த பிக்கோ சமன் பிக்கோ சமன் என்று சொல்லக்கூடிய பாதாள உலக குழுவில் உள்ள ஒருவருடைய ஆதரவாளர் அல்லது அவருடைய ஒரு சகா என்று தெரிய வருகிறது. இன்றைய கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இவ்வளவுதான் நண்பர்களே இன்றைய செய்தி. இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து பார்க்கிறார்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்தி ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய பின்னூட்டங்களை உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.